ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
திண்ணையில் உட்கார்ந்த திமுக பிரமுகர் திடுதிப்பென சுத்து போட்ட கும்பல், விரண்டு ஓடிய வட்டச் செயலாளர். நொடியில் நடந்து முடிந்த பயங்கரம். மதுரையை உலுக்கிய ஆளுங்கட்சி பிரமுகர் வழக்கு. மதுரை மாநகர் சோலை அழகுபுரம் அருகே அமைந்துள்ளது ஜெய்ஹிந்த்புரம். இப்பகுதியில் இருக்கும் தெற்கு சண்முகநாத MK புரத்தைச் சேர்ந்தவர் பெரியாம் பிள்ளை. இவருடைய மகன் 45 வயதான திருமுருகன். இவருக்கு திருமணமாகி மகள்கள் உள்ளனர். திருமுருகன் கடந்த 10 வருடங்களாக 77வது வட்ட திமுக செயலாளராக இருந்து வருகிறார். அத்துடன் மதுரை மாநகரில் திமுக கட்சி வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றி வந்தார். இதனால் திமுக கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் இருக்கும் பலரிடம் நெருங்கி பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் திருமுருகன் மீது மதுரை மாநகரில் பல்வேறு குற்ற வழக்குகளும் நிலுவையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் திருமுருகன் தொடர்புடைய வழக்கு எப்போதெல்லாம் கோர்ட்டுக்கு விசாரணைக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் சரியாக ஆஜராகி வருவதை வாடிக்கையாக கொண்டிருந்துள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த காரணத்தால் எப்போதும் வெளியே வரும்போது 4 முதல் 5 நபர்களை பாதுகாப்பிற்கு அழைத்துக் கொண்டு வருவது திருமுருகனின் வழக்கம் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி 27ஆம் தேதி இரவு திருமுருகன் தனது வீட்டு திண்ணையில் அமர்ந்து குடும்பத்தினருடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது வழக்கம் போல MK புரம் பகுதியில் போலீசார் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டு திரும்பியுள்ளனர். இதற்கிடையில் திருமுருகன் வீட்டு பகுதியில் பதுங்கியிருந்த 5 பேர் கொண்ட கும்பல் ஒன்று திடீரென திருமுருகனை பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றி வளைத்துள்ளனர். இதை சற்றும் எதிர்பாராத திருமுருகன் சாதுரியமாக செயல்பட்டு 5 பேர் கொண்ட கும்பலின் பிடியில் இருந்து தப்பியோட முயன்றுள்ளார். உடனே உஷாரான 5 பேர் கொண்ட கும்பல் திரைப்பட காட்சிகளை மிஞ்சும் அளவிற்கு திருமுருகனை துரத்தி சென்று சரமாரியாக வெட்டி சாய்த்துள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த திருமுருகன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதையடுத்து திருமுருகனின் அலறல் சத்தம் கேட்டு வீட்டில் இருந்தவர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் சம்பவ இடத்திற்கு திரண்டு ஓடி வந்தனர். இதற்கிடையில் ஸ்கெட்ச் போட்டு திமுக வட்ட செயலாளர் திருமுருகனை தீர்த்து கட்டிய 5 பேர் கொண்ட கும்பல் கொண்டாட்டத்தில் அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளனர். இதையடுத்து இரத்த வெள்ளத்தில் பிணமாக சரிந்து கிடந்த திருமுருகனை பார்த்த குடும்பத்தினர் கதறி அழுதனர்.
உடனே கொலை சம்பவம் குறித்து ஜெய்ஹிந்த்புரம் போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தெற்கு வாசல் காவல் உதவி ஆணையர் ராமகிருஷ்ணன் உத்தரவின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த இன்ஸ்பெக்டர் கதிர்வேல் உள்ளிட்ட போலீசார் திருமுருகனின் உடலை கைப்பற்றினர். அதனைத் தொடர்ந்து அமரர் ஊர்தி மூலம் திருமுருகனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த ஜெய்ஹிந்த்புரம் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். முதற்கட்டமாக கொலை சம்பவம் நடைபெற்ற பகுதியில் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் கொலை சம்பவத்தில் தொடர்புடைய 3 பேரை பிடித்து விசாரித்து வருகின்றனர். தொடர் விசாரணைக்கு பிறகே கொலை நடந்த காரணம் தெரியவரும் என ஜெய்ஹிந்த்புரம் போலீசார் தகவல் தெரிவித்தனர். மேலும் கொலை சம்பவம் தொழில் போட்டியா அல்லது சொத்து தகராறில் நடந்த கொலையா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் விசாரணை முடக்கிவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து போலீசார் சிலர் கருத்து கூறுகையில், திருமுருகன் சித்தப்பாவின் மகன் தவக்குமார், இவரது மகள் மைனராக இருந்தபோது ராஜா என்பவர் அவரை திருமணம் செய்தார். இதுகுறித்து திருமுருகன் அளித்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தில் ராஜா என்பவர் கைது செய்யப்பட்டார். இதிலிருந்தே இருவருக்கும் மோதல் உருவானது. இதனால் திருமுருகன் மீது ராஜா ஆத்திரத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இரவு நேரத்தில் திருமுருகன் வீட்டின் கதவை தட்டி அவரை வெளியே வர செய்து வெட்டி கொலை செய்துள்ளனர். அவர்களிடம் விசாரிக்கிறோம் என்கிறார். இருப்பினும் உறுதியான தகவல் ஏதும் இதுவரை வெளியாகவில்லை. பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய திமுக வட்ட செயலாளர் நள்ளிரவில் 5 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் மதுரை மாநகரில் பெரும் நடுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.